உறவுகளே, இப்போ இந்த கத்திரிக்காயை போட்டு தான் கடைசல் பண்ண போகிறோம். இது ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் தான், பறிச்சுட்டு வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு. இதில் ஒரு ஆறு கத்திரிக்காய் எடுத்து சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டு ஒரு கத்திரிக்காய் கடைசல் பண்ணுறது எப்படின்னு தான் இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். இப்போ வாங்க, இதை குட்டி குட்டி பீஸாக அரிஞ்சுக்கிடுவோம். இப்போ கத்திரிக்காயை வந்து கழனி தண்ணியில் இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக நம்ம அறுத்துக்கிறணும். உங்களுக்கு எவ்வளோ கத்திரிக்காய் தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம், குடும்பத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த மண் சட்டியில் தான் நான் வந்து போட வே அள்ளி போடுறேன் பாருங்க. இந்த மாதிரி மண் சட்டியிலன்னா கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக நமக்கு ஒரு கிண்டல் கிண்டிக்கிறோம். ஏன்னா கத்திரிக்காய் கடைசல் தானே, அதனால ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. இப்போ இதோட நம்ம சேர்க்க வேண்டியது வந்து தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், இது மூணையும் சேர்த்துக்கிறோம். இப்போ தேவையான அளவு தண்ணி, நல்லா வேகட்டும். கடையிறதுக்கு வந்து இப்படி இருந்தால் தான் நல்லது. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். அப்படியே உப்பையும் சேர்த்துருவோம். அப்போ தான் சீக்கிரம் நல்லா வேகும். இப்போ தக்காளி கடைசல் தாளிக்கிறதுக்காக வெந்தயமும் பெருஞ்சீரகமும் வச்சுருக்கேன் சைடில். அதோட இந்த சின்ன ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். அப்படியே ரெண்டு சின்ன வெங்காயமும் போட்டுக்கிடுவோம். அதோட நாலு பூண்டு பல்ல போட்டுக்கிடுவோம். இந்த குழவிக்கல்ல வச்சு நச்சு நச்சுன்னு தட்டிக்கிடுவோம். நல்லா கொதிச்சு வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் வேகணும், ஒரு பத்து நிமிஷம் இது வேகட்டும். கடைஞ்சி சாப்பிடும்போது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? பூக்கும் வெந்துருச்சு. இன்னும் ஒரு ஆவி வரட்டும். மற்ற போட்டு கட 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 கடன்னு கடைஞ்சி விட்டு தாளிச்சிட வேண்டியதுதான். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த மத்தை வச்சு தான் இப்போ நம்ம கடைய போகிறோம். கடைஞ்சாச்சு. ஒரு தாளிப்பை கொடுத்துருவோம். தாளிப்பை கொடுத்து சாப்பிடுவோம். எண்ணெய் சட்டியை வச்சுக்கிட்டோம். எண்ணெய் நம்ம சட்டியும் காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிக்க போகிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் பாருங்க, வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது வந்து வெந்தயமெல்லாம் ஏன் ரெண்டு வச்சுக்கிட்டேன், சீரகம் வச்சுக்கிட்டேன், பெருஞ்சீரகம் வச்சுக்கிட்டேன்னா கறிவடம் தாளிக்கிற மாதிரி நல்லா வாசமாக நல்லா இருக்கும். இப்போ நம்ம தாளி நல்லா இந்த இந்த ஸ்டேஜுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் இப்போ கத்திரிக்காய் கடையில் நம்ம சேர்த்துக்கிடுவோம். நீங்களும் இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு செஞ்சு கொடுங்க. கத்திரிக்காயெல்லாம் ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. ரொம்பவே டேஸ்டியான கத்திரிக்காய் கடையல். வாங்க சாப்பிட்லாம். இப்போ இந்த சாதத்துக்கு இந்த கத்திரிக்காய் கடையில் போட்டு நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ சாப்பிட போகிறேன். நீங்கள் அப்பளம் வேணாலும் தொட்டுக்க வச்சுக்கலாம், வேறு ஏதோ முட்டை கிட்ட ஊற்றி வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம். நான் வந்து அப்பளம் தான் பொரிச்சிருக்கேன். சாப்பிட போகிறேன். செம டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.